Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திரு அண்ணாமலை அவர்கள் தனது எக்ஸ்தல பக்கத்தில் பதிவிறக்கம் செய்த பதிவு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரூரில் தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் குழந்தைகள் உட்பட சுமார் 30 பேருக்கு மேல் உயிரிழந்திருப்பதாக வந்துள்ள செய்தி மிகவும் அதிர்ச்சியும் வருத்தமும் அளிக்கிறது. பலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அனைவருக்கும் உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரசியல் கூட்டத்தின் எத்தனை பேர் வருவார்கள் என்பதை முறையாக கணக்கிட்டு அதற்கேற்ப இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுப்பதும், கூட்டத்திற்கு வரும் பொதுமக்கள் பாதுகாப்பிற்கு தேவையான காவல்துறையினரை பணியமர்த்தம் செய்வதும் காவல்துறையின் பொறுப்பு. திரு விஜய் அவர்களின் கூட்டத்தில் மின்சாரம் தடை செய்யப்பட்டதாக தகவல்கள் வருகின்றன. இத்தனை கவனக்குறைவாக தமிழக அரசும் காவல்துறையும் செயல்பட்டு இருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. திமுக நடத்தும் கூட்டங்களில் அந்த மாவட்டத்தின் மொத்த காவல்துறையும் அனுப்பி பாதுகாப்பு கொடுக்கும் திமுக அரசு எதிர்க்கட்சிகள் நடத்தும் கூட்டங்களில் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாமல் இருப்பது வழக்கமாயிற்று. உடனடியாக உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படாததால் இந்த விபத்து நடந்ததா என்பது குறித்தும் மின்சார தடை குறித்தும் முழுமையான விசாரணை நடத்தி அதற்கேற்ப தண்டனையை, கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று தனது பதிவில் பதிவிறக்கம் செய்துள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.